நண்பர்களே, இன்று நாம் இயேசுவின் மிகப்பெரிய அதிசயங்களில் ஒன்றை பார்க்கப் போகிறோம். ஒரு சிறுவனின் கையில் 5 அப்பமும் 2 மீனும் மட்டும் இருந்தது. ஆனால் அந்த சிறியதை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான மக்களை இயேசு பசியாரச் செய்தார். அது எப்படி நடந்தது? வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். யோவான் 6:1-14 வரையில் இந்த சம்பவம் எழுதப்பட்டுள்ளது. அந்த நாளில் இயேசு திபேரியா கடல் எண்ணப்பட்ட கலிலேயா கடலின் அக்கறைக்கு போனார். அவர் வியாதியஸ்தர்களிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டனர். அவருடைய அற்புதங்களை பார்த்த மக்கள் அனைவரும் அவரை பின்தொடர்ந்து வந்தனர். இயேசு மலையின் மேல் ஏறி அங்கே தம்முடைய சீஷர்களுடனே கூட உட்கார்ந்தார். மலையின் மேல் இயேசு அமர்ந்தார். அவரின் சீடர்களும் அருகே இருந்தனர். ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே இருந்தனர். பெண்கள், குழந்தைகள் சேர்க்காமல் சுமார் 5000 ஆண்கள் இருந்தனர். மாலை நேரமாகும்போது மக்கள் பசி கொண்டனர். அப்பொழுது இயேசு பிலிப்புவிடம் கேட்டார், இந்த மக்கள் சாப்பிட அப்பங்கள் எங்கே வாங்கலாம்? இது இயேசுவுக்கு தெரியாதது அல்ல. அவர் ஏற்கனவே என்ன செய்யப் போகிறார் என்பதை அறிந்திருந்தார். ஆனால் சீடர்களின் நம்பிக்கையை சோதிக்கவே அவர் அப்படி கேட்டார். பிலிப்பு உடனே கணக்கிட்டார். இவர்களில் ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்திற்கான அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றார். அங்கே அந்திரேயா என்ற சீடர் ஒரு சிறுவனை அழைத்து வந்தார். அவனிடம் 5 வார்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் இருந்தது. ஆனாலும் அவைகள் இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு எப்படி சரியாக இருக்கும் என்றார். ஆனால் அந்த சிறுவன் தன்னிடமிருந்த சிறிய உணவை இயேசுவிடம் கொடுத்தான். இயேசு எல்லாரையும் புல்லில் அமரச் சொன்னார். 100 பேர், 50 பேர் என மக்கள் குழுக்களாக அமர்ந்தனர். இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தியிருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். எல்லாரும் வயிறு நிறைய திருப்தியாக சாப்பிட்டார்கள். பசி தீர்ந்தது. எவ்வளவு மக்களுக்கு போதும் என்று தெரியாத அளவுக்கு அந்த 5 அப்பமும் 2 மீனும் பெருகியது. அனைவரும் சாப்பிட்டு முடித்த பின் இயேசு சீடர்களிடம் சொன்னார், மீதமிருப்பதை எதையும் வீணாக்காமல் சேகரியுங்கள். அவர்கள் சேகரித்தபோது மீதியான அப்பமும் மீனும் 12 கூடை நிரப்பினார்கள்.
சிறுவனின் சிறிய தியாகம் ஆயிரக்கணக்கானோருக்கு பெரிய ஆசீர்வாதமாக மாறியது. இயேசு செய்த அற்புதத்தை அந்த மக்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள். அவருக்கு மகிமை தேவனை சார்ந்ததே, மனிதர்களின் கைகளால் கிடைக்க வேண்டியது அல்ல என்பதை அவர் அறிந்திருந்தார். நண்பர்களே, இந்த கதையின் பாடம் மிக எளிமையானது. நம்மிடம் எவ்வளவு இருக்கிறது என்பது முக்கியமில்லை. எவ்வளவு சிறியதோ அதை இயேசுவிடம் ஒப்படைத்தால் அது பெரிய ஆசீர்வாதமாகும். ஒரு சிறுவனின் சிறிய பங்கு ஆயிரக்கணக்கானோருக்கு உணவானது. அதேபோல் நம் சிறிய பிரார்த்தனை, சிறிய உதவி, சிறிய விசுவாசம் இயேசுவிடம் கொடுத்தால் அது பெரிய பலனை கொடுக்கும். நம் பங்கை கடவுள் பெருகச் செய்வார்.